சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனை தேடி நாடி ஓடி வரக்கூடிய கோடான கோடி பக்தர்களுக்கு வணக்கம். ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்ட பிறகு பல்வேறு விதமான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, என்ன சாமி பண்றதுன்னு கேக்குறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, பெண்களுடைய மாதவிடாய். அதாவது பெண்கள் வீட்டுல ஒதுங்கிட்டாங்கன்னா அவங்கள தீட்டுன்னு சொல்லிட்டு அந்த பெண்களையே வீட்டை விட்டு நம்ம வெளியேற்றிடுறோம். அது ஐயப்பனுக்கு மாலை போட்ட பக்தர்கள் செய்யக்கூடிய மகா பாவம், பாவத்திலும் பாவம், மிகப்பெரிய ஒரு பாவம். தீட்டு என்பது, மாதவிடாய் என்பது மனிதன் பிறப்பதற்காக உருவான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். கடவுள் கொடுத்த விஷயம் பெண்களுக்கு அது. அந்த கடவுள் கொடுத்த அந்த விஷயத்தால் தான் மனித பிறப்புகள் உலகத்தில் உருவாகி இருக்கு. அப்படியேப்பட்ட அந்த தீட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயத்த புனிதமா பார்க்க வேண்டும். தீட்டு என்பது ஒரு புனிதமான விஷயம். ஐயப்பனுக்கும் அந்த தீட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. காரணம், ஐயப்பன் ஒரு பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர். உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களே வேண்டாம் என்று சொல்லிதான் சபரிமலைக்கு சென்று தன்னை ஒரு கடவுளாக மாற்றிக்கொண்டு கோயிலை அமைத்துக் கொண்டவர். ஐயப்பனை வேண்டிக் கொண்டு செல்லக்கூடிய பக்தர்கள் அந்த கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் முதலில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகளுக்கான கருத்துக்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதில் சொல்லப்பட்டிருப்பது என்னவென்றால், இந்த உலகத்தில் மனிதர்களிடையே நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் என்று ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் விடுத்து வந்து ஒரு நல்ல மனசோட என்னை நினைச்சு வாங்க, உங்களுக்கு நான் நல்லதே செய்வேன்னு சொல்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது வீட்டில் பெண்கள் மாதவிடாயால் ஒதுங்கிவிட்டால் அந்த வீட்டை விட்டு மாலை போட்டுக்கொண்ட பக்தர்கள் வெளியேற வேண்டும், கோயிலில் தஞ்சமடைய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மாலை போட்ட முதல் நாளிலிருந்தே விரதத்தை கடைபிடிக்கிற வரையில் கோயிலில் மட்டுமே இருக்க வேண்டும், கோயிலில் தான் படுத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இப்பொழுது மாலை போட்டுக் கொண்ட பக்தர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, வீட்டில் பெண்கள் ஒதுங்கிவிட்டால் இவர்கள் அந்த வீட்டில் இருந்து கொண்டு விரதம் எடுக்கிறார்கள். அந்த பெண்களை வீடை விட்டு வெளியே ஏற்றி விடுகிறார்கள். அவர்கள் சொந்த பந்த வீட்டிலேயோ அல்லது வெளியூர்லேயோ போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இந்த காரணத்தால் தான் வந்தான்னு சொல்லி அவர்களை நாலு பேர் பார்க்கின்ற பொழுது அந்த பாவங்கள் மாலை போட்டு கொண்ட பக்தர்களை தான் சேருமே தவிர ஒரு நாளும் அவர்களை சாராது. இரண்டாவதாக, ஆண்களுக்கு மாலை அணிந்து கொண்ட பக்தர்களுக்கு இரவு நேரத்தில் விந்து சக்தி வெளியேறுவதை ஒரு குற்ற உணர்ச்சியாக பார்க்கிறார்கள். அதுலேயும் என்ன சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா, அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் மாதத்தில் ஒரு இரண்டு முறையாவது விந்து சக்தி வெளியேறிவிடும் தூக்கத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது ஐயப்ப பக்தர்கள் காலை மாலை இருவேளையும் குளிக்கிறார்கள். சந்தனம், குங்குமம், திருநீறு என்று நெற்றியில் வைத்துக் கொள்கிறார்கள். இவைகள் அனைத்துமே நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு சக்திகள்.
வெப்பத்தை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்தி ஐயப்பனை வேண்டி விரும்பி வணங்குகின்ற பொழுது இந்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடலில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் வெளியேறும். அந்த வகையில் ஆண்களுக்கு மாலை அணிந்து கொண்ட பக்தர்களுக்கு விந்து சக்தி வெளியேறுவது இயல்புதான். ஆனால் அப்படி இரவு நேரத்தில் ஏற்பட்டால் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு ஐயப்பனிடம் சென்று, ஐயப்பா ஏதோ தவறு நடந்திருந்தால் என்னை மன்னித்துக்கொள் என்று சொல்லி ஐயப்பனிடம் சரணடையுங்கள். அதை விட்டுவிட்டு எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஐயப்ப பக்தர்கள் மன உளைச்சல் அடைய வேண்டாம். இந்த விஷயத்தில் ஐயப்பன் யாரையும் தண்டிக்க மாட்டார். உடல் சுத்தம் உள்ள சுத்தம் தான் ஐயப்பனுக்கு முக்கியமான ஒன்று. மூன்றாவது, கிராமத்தில் ஒருவர் இறந்து விட்டார்கள் என்றால் அந்த கிராமத்தை விட்டே ஐயப்ப பக்தர்கள் வெளியேறி விடுகிறார்கள். அதற்கும் தீட்டு தீட்டு என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தையவே வந்து தவறானதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இறந்தவர்கள் உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கிருமிகள் அங்கே சென்று விட்டு வருபவர்கள் அல்லது தெருக்களில் நடப்பவர்கள் அவர்களோடு அவர்களாக ஐயப்ப பக்தர்களும் நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த கிருமிகள் தொற்று ஏற்பட்டு விட்டால், நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஐயப்ப பக்தர்களால் முறையான விரதத்தை கடைபிடிக்க முடியாது. மலைக்கு செல்லுகின்ற சமயத்தில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துவிட்டால் அவர்களால் ஐயப்பன் கோயிலுக்கு செல்ல முடியாது என்பதால் ஊரில் ஒருவர் இறந்து விட்டார் ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். அதற்கு ஒரு குருசாமி என்ன சொல்கிறார் என்றால், மருத்துவமனையில் பிணவரையில், அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு சாமி மாலை அணிந்து கொண்டு அந்த பிணத்தை அறுக்கிறார். அவரும் மலைக்குதான் வருகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஐயப்பன் இந்த தீட்டு என்கிற விடயத்தையோ அல்லது ஊரில் சொல்லக்கூடிய சில சில சம்பிரதாய பிரச்சனைகளையோ ஐயப்பன் வேண்டி விரும்பி கேட்கவில்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கொண்ட குருசாமிகளும், அதாவது ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னாடியிலிருந்து மாலை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய குருசாமிகளும் சொல்லவில்லை. இப்பொழுது இடைப்பட்டு வந்தவர்கள்தான் இந்த மாதிரி புரளிகளை எல்லாம் கிளப்பிவிட்டு பக்தர்களை நோவடிக்கிறார்கள். மூட நம்பிக்கைகளை ஐயப்பன் கோயிலில் அதிகமாக்கி விட்டார்கள். ஐயப்பன் கோயிலில் மூட நம்பிக்கைகள் என்ற ஒரு விடயம் இல்லவே இல்லை. அறிவியல் பூர்வமான விஷயங்கள் மட்டுமே ஐயப்பன் கோயிலில் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாததால் தான் இசைவாணி போன்ற பெண்களாலும் பாடல்களால் புரட்சி ஏற்படுத்துகிறேன் என்கின்ற பெயரில் இன்று உலகம் முழுக்க பரவிக்கொண்டிருக்கிறது. ஐயப்பனுக்கு பதினெட்டு படிகளில் இருக்கக்கூடிய கருத்துக்களை கடைபிடிப்பது மட்டுமே உண்மையான விரதம், உண்மையான ஐயப்ப பக்தி. மற்ற அனைத்துமே அவரவர்கள் மனதிற்கு ஏற்றாற் போல உருவாக்கிவிட்ட கட்டுக்கதைகளை தவிர உண்மையான கருத்துக்கள் அல்ல. நான் வணங்கும் ஐயப்பன் ஒரு காட்டு தெய்வம், ஒரு குடி தெய்வம். ஐயனார், வீரனார், செல்லியம்மன், பெரிய பெரிய நாயகியம்மன் போன்ற மனிதர்களால் பிறந்து மனிதர்களாக வளர்ந்த ஒரு அற்புதமான படைப்பு, அற்புதமான சக்தி. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு துஷ்ட தேவதைக்கான அனைத்து சக்திகளுமே இருப்பதனால் விரத முறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். குருசாமிகள் என்று சொல்லக்கூடிய ஐம்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு கால குருசாமிகளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.